ஒரு வீட்டில் புறா மற்றும் கோழி நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கோழி வீட்டில் பல முட்டைகளை இட்டது. அதன் பிறகு கோழி இறந்து விட்டது. உடனே புறா அந்த முட்டைகளை அடைகாத்தது. அதன் பிறகு முட்டைகளிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்தது. புறா அந்த குஞ்சுகளை மிகவும் பாசமாக வளர்த்து வந்தது. ஒரு நாள் புறா குஞ்சுகளை தண்ணீர் குடிப்பதற்காக ஆத்தங்கரைக்கு அழைத்து சென்றது. அப்போது அங்கு வந்த கழுகு குஞ்சுகளை தூக்கி சென்று விட்டது. புறா மிகவும் கவலையாக இருந்தது. அதன் பிறகு புறா துணிச்சலுடன் கழுகுடன் சண்டையிட்டு மீதமுள்ள குஞ்சுகளை காப்பாற்றிக் கொண்டது. ஒரு வீட்டில் புறா மற்றும் கோழி நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கோழி வீட்டில் பல முட்டைகளை இட்டது. அதன் பிறகு கோழி இறந்து விட்டது. உடனே புறா அந்த முட்டைகளை அடைகாத்தது. அதன் பிறகு முட்டைகளிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்தது. புறா அந்த குஞ்சுகளை மிகவும் பாசமாக வளர்த்து வந்தது. ஒரு நாள் புறா குஞ்சுகளை தண்ணீர் குடிப்பதற்காக ஆத்தங்கரைக்கு அழைத்து சென்றது. அப்போது அங்கு வந்த கழுகு குஞ்சுகளை தூக்கி சென்று விட்டது. புறா மிகவும் கவலையாக இருந்தது. அதன் பிறகு புறா துணிச்சலுடன் கழுகுடன் சண்டையிட்டு மீதமுள்ள குஞ்சுகளை காப்பாற்றிக் கொண்டது.